திடீரென்று உருவாகி தனது பாதையில் இருக்கும் அனைத்தையும் சின்னா பின்னமாக்கும். அவற்றில் இருந்து நாம் மீண்டு வருவதற்கு சில காலங்கள் கூட ஆகலாம். அப்படி ஒரு அழிவை பற்றித்தான் நான் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகிறோம். சுனாமி தான். சாதாரண கடல் நீரெல்லாம் ஒன்றாக சேர்ந்து நடக்கின்ற சுனாமியின் அழிவை பற்றித்தான் நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதாவது இன்றைய பதிவில் சுனாமி எப்படி உருவாகிறது, சுனாமி வருவதற்கான காரணங்கள், சுனாமி வருவதற்கான அறிகுறிகள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். சுனாமியின் உண்மையான ஆபத்து என்பது திடீர் என்று உருவாகுவதுதான். திடீரென்று சுனாமி உருவாக்கி அதனை சுற்றியிருக்கும் அனைத்தையும் அழித்துவிடும். ஜப்பானில் இந்த சுனாமிக்கு என்ன பெயர் என்றால் வேவ் இன் த ஹார்பர். அதாவது முன்னொரு காலத்தில் சுனாமி மக்களுக்கு புதிதாக இருந்தபோது ஜப்பானில் இருந்து ஒரு ஹார்பரில் மீன் பிடித்து கொண்டிருந்துள்ளனர். அந்த நேரத்தில் சுனாமி வந்து அந்த இடத்தையே அழித்துவிட்டு சென்றுள்ளதால் சுனாமிக்கு இப்படி ஒரு பெயர் வந்துள்ளது. சுனாமி அலையின் ஆரம்ப உயரம், அதாவது பொதுவாக சுனாமி உருவாகும் போது அதனுடைய ஆரம்ப அலை 3.3 அடியாக இருக்கும். அதேபோல் ஒவ்வொரு அலைகளுக்கும் இடையில் உள்ள தூரம் என்பது 100 இருந்து 200 கிலோமீட்டர் வரை இருக்கும். சாதாரண அலைகளை ஒப்பிடும்போது சுனாமியின் அலை 1000 மடங்கு சுனாமியின் அலை பெரிதாக இருக்கும். இந்த சுனாமியின் வேகம் என்பது ஒரு ஜெட் பிளேனின் வேகத்தை எட்ட முடியும். கரையை தொடும் வரைக்கும் பொதுவாக வரும் அலையானது தரையை தொட்ட பிறகு ஒரு பேரலையாக உருவாகும். சுனாமி எப்படி உருவாகிறது தெரியுமா? இந்த சுனாமி அலை அடிப்பதற்கு காற்றோ வளிமண்டலமோ காரணம் இல்லை. கடலுக்கு அடியில் நடக்கும் விஷயங்களினால்தான் அதிகபட்சம் சுனாமி உருவாகிறது. பொதுவாக சுனாமி உருவாவதற்கு காரணம் என்னவென்றால் நிலநடுக்கம், எரிமலை வெடிப்பு, நிலச்சரிவு அல்லது பனிப்பாறை உருகுவதினாலும் இனி சில காரணமான ஆஸ்ட்ராய்டு பூமியை மோதுவதனால் இந்த சுனாமி ஏற்படுகிறது. இருப்பினும் 88% சுனாமி உருவாகுவதற்கான காரணம் என்னவென்றால் நிலநடுக்கத்தினால்தான், அதாவது எர்த்குவேக். ஏனென்றால் நிலநடுக்கம் கடலின் அடியில் நடப்பதினால் மாபெரும் எதிர்வினை சுனாமியை உருவாக்கும். ஆக சுனாமி என்பதும் ஒரு விஷயம் 95% கடலுக்குள் நடந்து முடிந்துவிடும். நாம் வெளியில் பார்க்கப்படும் எல்லாமே அதனுடைய மிச்சம் மீதி என்றுதான் சொல்ல வேண்டும். பொதுவாக சுனாமி உருவாக்குவதற்கு காரணம் என்னவென்றால் பூமிக்கு அடியில் இருக்கும் லித்தோஸ்பியரிக் பிளேட் எப்பொழுது மூவ் ஆகிக்கொண்டு இருக்கும், அதனுடைய எக்ஸஸ் பொழுது அதிகமான வைப்ரேஷனை சந்திக்கிறதோ அப்பொழுது குறைந்தபட்சம் 8 புள்ளி அளவிலான வைப்ரேஷனை தண்ணீரில் உருவாகும். அதுபோக கடலுக்கு இடையில் இருக்கும் தரைமட்டம் மொத்தமாக மேல் ஏறுவதனால் மேலும் கீழும் ஒரு விளைவுகள் உண்டாகும். இருப்பினும் அந்த ஒரு மையப்பகுதியில்தான் எந்த ஒரு கப்பல் நின்றாலும் அதனை உணர முடியாது. ஏனென்றால் அந்த இடத்தில் உருவாகும் அலை என்பது பெரும் 1.5 அடியில்தான் இருக்கும். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வட்ட வடிவில் மேலும் கீழும் உருவாக்கி அந்த அலை டிராவல் ஆகி வரும்போது ஒரு ராட்சச அலையாக உருவாகிறது. இதனுடைய விளைவாக கடல் ஓரத்தை வந்தடையும். அலைகளின் வேகமானது 400 முதல் 880 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். ஒரு சில நேரங்கள் இதனுடைய வேகமான 100 கிலோ அல்லது 1000 கிலோமீட்டரை தாண்டுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இவ்வாறு இருப்பதனால் கண்டிப்பாக கடலோர கரைகளில் இருப்பவர்கள் தப்பிப்பதற்கு வாய்ப்பு இருக்காது. இது போன்ற நேரங்களில் நீங்கள் கடலில் நின்று கொண்டு இருக்கும் போது கடலில் இருக்கும் தண்ணீரானது கொஞ்சம் கொஞ்சமாக உள்வாங்க ஆரம்பிக்கும். அதன் பிறகு 50 கிலோமீட்டர் ஆக வேகம் குறையும். அதன் பிறகு ஒன்றாவது, இரண்டாவது, மூன்றாவது அலை தொடர்ச்சியாக வர வர அதனுடைய வேகம் அதிகமாகும். கடலினுடைய ஆழம் அதிகமாக இருந்தால் அதற்கு ஏற்றது போல் அலைகளும் அதிகமாக இருக்கும். அதன் பிறகு கடல் நீரில் வேகம் அதிகரித்து ஊருக்குள் வர ஆரம்பிக்கும். இதனைத்தான் சுனாமி என்று நாம் அழைக்கின்றோம். இதுதான் சுனாமி வருவதற்கான அறிகுறியும் ஆகும். சுனாமி வரப்போகிறது என்றால் நாம் உடனே என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உயரமான கட்டிடங்களில் சென்று நின்றுவிட வேண்டும், அல்லது உயரமான இடத்தில் நின்றுவிட வேண்டும், அல்லது மரத்தில் ஏறிவிட வேண்டும். இதுபோக தண்ணீரில் சிக்கிக் கொண்டவர்கள் என்றால் உங்கள் ஆடை மிகவும் எடையுள்ளதாக இருந்தால் அதனை கழற்றி எறிந்துவிட வேண்டும். எடையுள்ள எந்த உபகரணங்களையும் நீங்கள் அணிந்திருக்க கூடாது. பிறகு சுனாமியில் அடித்து வரப்பட்ட குப்பைகளுக்கு நீங்கள் சிக்கிக்கொள்ளாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் செய்த பிறகு நீங்கள் தப்பிப்பதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் உள்ளது. முதல் அலை இரண்டாவது அலையின் வேகம் குறைந்து விட்டது என்று நீங்கள் கடலில் கடலை போடக்கூடாது. ஏன் 30 நிமிடத்திற்கு பிறகு முதலில் வந்த அலைகளின் வேகத்தை விட 2 மடங்கு அதிவேகமாக அலையடித்து சென்றுவிடும். ஆக அந்த அலையில் இருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது. சுனாமியை பொறுத்தவரை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது ஒரே விஷயம்தான். அதாவது முதல் அலை வந்த பிறகு இரண்டாவது இருந்து 3 மணி நேரம் கழித்துத்தான் அடுத்த அலை வரும். எப்பொழுது முதல் அலை குறைந்த வேகத்தில் வந்து சுற்றி இருக்கும் மரம், செடி, கொடி, கார் இவர்களெல்லாம் சூறையாடிவிடும். இரண்டாவது அலை மற்றும் மூன்றாவது அலைதான் கட்டிடங்களையே இடிக்கிற அளவுக்கு பயங்கர சக்தி வாய்ந்த அலையாக இருக்கும். எல்லா வகையான சுனாமியும் ஆபத்தான சுனாமி என்று சொல்லிவிட முடியாது. அந்த சுனாமியின் உயரத்தை பொறுத்துத்தான் அந்த சுனாமி எந்த அளவிற்கு ஆபத்தானது என்று சொல்ல முடியும். இயற்கையை தவிர மனிதர்களிலாலும் சுனாமியை ஏற்படுத்த முடியும். இந்த மாதிரியான சம்பவம் 20ஆம் நூற்றாண்டில் நடந்துள்ளது. அதாவது கடலுக்கு அடியில் சோதிக்கப்பட்ட பாமால் கடல் அலைகள் 984 அடி உயரத்திற்கு வந்துள்ளது. அதற்கு அப்புறம் கரையை அடைவதற்கு முன்பே அதனுடைய வேகம் குறைந்து சாதாரணமாக மாறிவிட்டது. நன்றி, வணக்கம்.